வணக்கம், welcome to Vedha Astro Services. நான் மலர்கொடி ராஜநாடி ஜோதிடர். இது ஒரு முக்கியமான பதிவு. 13/7/2025 15/8/2025 இந்த காலகட்டங்கள் எதிர்பாராத பெரிய அளவிலான சம்பவங்கள், கண்டுபிடிப்புகள், மாற்றங்கள், பெரிய அளவில் பேசப்படக்கூடிய சில நிகழ்வுகள், திடீர் திருப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி ஆல்ரெடி போஸ்ட் போட்டிருக்கேன். ஆனாலும் கூட ஒரு வீடியோவை போட்டால் நல்லதுன்னு சொல்லி போட்டுட்ருக்கிறேன். அரசு துறைகளில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், முக்கிய பதவிகளில் இருக்கக்கூடியவங்க, ஸோ இவங்க சம்மந்தப்பட்ட சில முக்கிய நிகழ்வுகள், முக்கிய பிரச்சனைகள், எதிர்பாராத திடீர் சம்பவங்கள், அதன் காரணமாக அரசுக்கு சில நெருக்கடிகள், இது மாதிரியான சம்பவங்கள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அரசியல் சூழலிலும் எதிர்பாராத திடீர் திருப்பங்களும், அரசியல் தலைவர்கள் பற்றிய பேச்சுக்களும் சர்ச்சைகளும், அரசியலில் திடீர் மாற்றங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. சீருடை பணியாளர்கள், போக்குவரத்து துறை, மருத்துவத்துறை, பொதுப்பணித்துறை, உணவுத்துறை, சட்டத்துறை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷன், ஆவணங்களை கையாளக்கூடிய துறைகள். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஏதாவது முக்கிய நிகழ்வுகளோ இல்லை முக்கிய மாற்றங்களோ இல்லை இந்த துறைகளில் ஏதாவது முக்கிய விபரீதங்களோ எதிர்பாராத விபரீதங்களோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூட இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரிய நிறுவனங்களில் திடீர்னு வேலை இழப்பு நடக்கிறது, இல்லை அப்படின்னா பெரிய நிறுவனங்கள் ஏதாவது சரிவை நோக்கி போகிறது, அது சம்மந்தப்பட்ட சில சர்ச்சை பேச்சுக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. நிலம், கப்பல், நீர், அதாவது நிலச்சரிவாக இருக்கலாம், நிலநடுக்கமாக இருக்கலாம், கப்பல் சம்மந்தப்பட்ட ஏதாவது விபரீதங்கள் இருக்கலாம், கட்டிடங்கள், பாலங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஃபுட் பாய்சன் ஆகி உணவுக்கு கட்டுப்பாடு விதிக்கிறது, தீ விபத்துகள், அரசு அலுவலகங்களில், கப்பலில், எண்ணெய் நிறுவனங்கள் வெடி விபத்துகள், இது அதிக அளவில் பேசப்படலாம், ஒரு சர்ச்சையாக மாறவும் வாய்ப்புகள் இருக்குது. மின்சாரம் தாக்கி உயிரிழத்தல், ஸோ அதனால் பெரிய அளவில் விபத்துகள் ஏற்படலாம். அந்த துறைகளுக்கு ஏதாவது நெருக்கடிகள் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இயந்திரங்களை கையாளக்கூடிய சில பிரச்சனைகள், அதனால் சில விபரீதங்கள், விபத்துகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. பெண்கள், பெண் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் பெரிய அளவில் பேசப்படலாம். அது சம்மந்தமான முக்கிய நிகழ்வுகள் ஏதாவது நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா பொதுவாகவே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. சில விபத்துகள், நோய் தொற்றுகள், பண மோசடி, பங்கு பத்திரத்தில் ஏற்ற இறக்கங்கள், ஸோ இது மாதிரி எதிர்பாராத திடீர் சம்பவங்கள் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவத்துறையை பொறுத்த வரைக்கும் கேன்சர் இது போன்ற பிரச்சனைகளுக்கு வந்து மருந்துகள் கண்டுபிடிக்கப்படலாம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இரத்த புற்றுநோய்க்கு மருந்துகள் கண்டுபிடிக்கப்படலாம். அகழ்வாராய்ச்சிகள், ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட இந்த துறைகளில் முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு இருக்கிறது. பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கலாம். அதே மாதிரி புலனாய்வுத்துறை, ஆராய்ச்சி துறைகளில் இதுவரைக்கும் மர்மமாக இருந்து வந்த சில பிரச்சனைகளுக்கான விடைகள் கிடைக்கிறது. ஸோ அந்த துறைகள்லையும் கொஞ்சம் முன்னேற்றங்கள் இருக்கலாம். தென் பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு மதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ இல்லை மத குருமார்கள், மத போதகர்கள் சம்மந்தப்பட்ட சில சர்ச்சை பேச்சுக்கள் இல்லை அப்படின்னா சில விபரீதங்கள், விபத்துகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அமானுஷ்யங்கள் சம்மந்தப்பட்ட சில நிகழ்வுகளும் பேச்சுக்களும் அதிக அளவில் இருக்கலாம். மேலும் ஜோதிட தொடர்புக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு பேசலாம். மிக்க நன்றிகள். வணக்கம்.